நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள கங்காதரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சோமபானம், சுரபானம், சந்திரனின் பால், மதியமிர்தம், கானப்பால், காமப்பால், இதெல்லாம் என்னங்கய்யா? இதை மாங்காய் பால்னு குதம்பை சித்தர் சொல்லுவாராம். நாத நீர், காசி நீர், செயநீர், வாய்ஜலம், கலசப்பால், அருணாஜலம், வேங்கடஜலம், திருநீர், உதயநீர், சுனை நீர், பனி நீர், இப்படி இன்னும் பலவாறாக சித்தர்கள் இதனை அழைப்பர். இது நமது மனித உடல்ல உற்பத்தியாகுது. என்னதுன்னு யோசிக்கணும். மனிதனை நீண்ட காலம் வாழ உதவி செய்யும். இது இல்லைன்னா நாம் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்ற சாப்பாட்டை செரிக்க வைக்க முடியாது. சித்தர்கள் வாய் நீர், உமிழ் நீர்னும் இதை சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதில் அமிலத்தன்மை, ஆசிட் இருப்பதால் நாம் உண்ட உணவை செரிக்க வைக்கின்ற செரிமானத்தன்மை இருக்குது. கங்காதரன் ஐயா, நம்ம வாயில ஊறும் எச்சில் தான் அது. கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுக்கு தான் இவ்வளவு பேர். இதை ஓர் அற்புதமான மருந்துங்கிறாங்க. சில பேர் எச்சில் துப்பிக்கிட்டே இருப்பாங்க. தவறு. நம்ம முகத்தில், மூக்கில் பருக்கள், கண்களில் கட்டிகள் உருவாவதற்குரிய அறிகுறிகள், அதாவது வலி, வீக்கம், தடிப்பு ஏற்படும் நிலையில் அடிக்கடி நம்ம எச்சிலை போட்டுக்கிட்டே வந்தால் அந்த கட்டி அமுங்கி குணமாகும். கிராமத்தில் பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, பரு மேலே ஓ எச்சிலையே தடவுன்னு. துவக்கத்தில் வலி கண்டவுடன் ஒரு சிறு பருவாக கட்டியாக இருக்கும்போதே நமது எச்சிலை மட்டும் போட்டு வந்தா பின்னால கட்டி கடலையெல்லாம் வராமல் தடுத்துடும். விஷ முறிவுக்கு கூட எச்சில் உதவும்னு சித்தர்கள் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. நம்மகிட்டயே எல்லாம் இருக்கு. அதனால இனி கண்ட கண்ட இடத்துல எச்சில் துப்பி வீணடிக்க கூடாது. எச்சில் மட்டுமல்ல, தேவையில்லாம எதையும் வீணடிக்க கூடாது. நாம் சுவாசிக்கின்ற காற்று, குடிக்கின்ற நீர், இப்படி எதையும் வீணடிக்க கூடாது. பார்த்து பார்த்து தான் பயன்படுத்தணும். பயிர் சாகுபடியில் இடுபொருட்களாகட்டும், தண்ணீர், உரம் எல்லாத்தையும் தேவையறிந்து சிக்கனமாக உபயோகித்தால் நிகர லாபம் அதிகரிக்கும். அண்மையில் ஒரு நண்பர் கோடை நெல் சாகுபடி செஞ்சிருந்தாரு. அம்பாசமுத்திரம் ரகம் அறுவடை செஞ்சாயிடுச்சு, கேட்க யாரும் வரல அப்படின்னார். விளைவித்த விளைபொருள் விலை போகலன்னா அந்த விவசாயி என்ன செய்வார்? இப்போ குறுவை நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகள் சிலரை பார்த்தோம். அவங்கெல்லாம் நுண்ணூட்டம் போட்டுட்டு, நடவு நட்டுட்டு, களைக்கொல்லிலாம் போட்டுட்டு 4-5 நாளில் டிஏபி உரம் ஒரு மூட்டை, 10-15 கிலோ யூரியாவை முதல் உரமாக ஓர் ஏக்கருக்கு போடுறாங்க. நட்ட நாற்று பச்சை பிடிச்ச பிறகு அடி உரம் போடும் பழக்கம் வந்திருக்கு. கங்காதரன் ஐயா, இப்படிலாம் யோசிச்சு மாற்றி மாற்றி ஏதாவது சிக்கனமாக செய்தாதான் விவசாயத்தில் 4 காசு பார்க்க முடியும். அப்புறம் தூன்னு எச்சில் துப்பாதீங்க ஐயா. துப்பும்போது நம்ம நினப்பு வரணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.